Hi viewers, welcome to DEVASURYA'S ETHIC STORIES. Mahabharatam ஏழாவது அத்தியாயம், துரோண பர்வம் பகுதி ரெண்டு. ஜெயத்ரதனை கொல்லுவேன்னு சபதம் பண்ணி அர்ஜுனன் தன்னோட காண்டீப வில்லிலேந்து மிகப்பெரிய ஓசையை எழுப்பினான். இதை கேட்டு அனைவருக்கும் ரொம்பவே பயமா இருந்தது. அதே நேரத்துல அர்ஜுனனுடைய சபதத்தை ஆதரிக்கிற மாதிரி கிருஷ்ணரும் சங்கநாதம் எழுப்பினார். இதை கேட்ட ஜெயத்ரதன் போர்க்களத்திலேருந்து திரும்பி போயிடலாங்கிற தன்னோட முடிவை துரியோதனன் கிட்ட சொல்றான். அதுக்கு அவன் ஜெயத்ரதனை அன்னைக்கு காப்பாத்துறது தன்னோட பொறுப்புன்னும், அப்படி நடந்துடுத்துனா அர்ஜுனன் உயிர் விட்டுடுவான்னு சொல்றான். பதினான்காம் நாள் யுத்தமும் ஆரம்பமானது. பாண்டவர்கள் அன்னைக்கு ஜெயத்ரதனை பழிவாங்கிறதுலையும் கௌரவர்கள் அவனை காப்பாத்துறதுலையும் முனைப்பா இருந்தாங்க. அன்னைக்கு சண்டைய பாண்டவர்கள் கட்கசர்ப வியூகத்துல அமைச்சாங்க. துரோணர் மூன்று வியூகங்களை பயன்படுத்தி அமைச்சாரு. அதாவது சுச்சிமுக வியூகம், பத்ம வியூகம் மற்றும் சகட வியூகம். இந்த மூன்றையும் உடைச்சு உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டமான வேலைன்னு அவர் துரியோதனனுக்கு தைரியம் சொல்றார். சண்டை ஆரம்பிச்ச உடனே துரியோதனனோட சகோதரனான துர்மர்ஷனன் ஒரு பெரிய சேனையோட போய் அர்ஜுனனை எதுக்குறான். ஆனா முடிவுல அவன் தோத்து போய் திரும்பிடுறான். அவனுக்கு அப்புறம் துச்சாதனனும் அர்ஜுனன் கூட சண்டைக்கு போடுறான். ஆனா அர்ஜுனனோட அம்பு மழைக்கு எதிராக தாக்கு பிடிக்க முடியாம அவனை தோத்து போய் திரும்பிடுறான். அதுக்கப்புறம் ஜெயத்ரதனை நோக்கி அர்ஜுனன் ரொம்ப வேகமா முன்னேறி வரான். துரோணர் அமைச்ச வியூகத்தை அர்ஜுனன் எளிதா உடைச்சு அவர் கூடயும் சண்டை போட்டு முன்னேறி வரான். இதை பார்த்த துரியோதனன் வழக்கம் போல துரோணரை திட்டி அர்ஜுனனை தடுக்கும்படி சொல்றான். அப்போ அவர் துரியோதனனுக்கு ஒரு மந்திர ஆடையை கொடுத்து இதை போட்டுண்டு சண்டை போட்டா அர்ஜுனன் விடுற அம்பு அவனை தாக்காதுன்னு சொல்றாரு. அதை போட்டுண்டு துரியோதனனும் அர்ஜுனனுக்கு அர்ஜுனனை நேருக்கு நேர் பார்த்து சண்டை போடுறான். அந்த ஆடையின் மந்திரத்தன்மையை தெரிஞ்ச அர்ஜுனன் மிக திறமையா எங்கெல்லாம் அந்த ஆடை மூடலையோ அங்கெல்லாம் அம்பு எய்தி துரியோதனனை நிலக்கொலைய செய்து ஓடச் செய்யறான். மற்றொரு இடத்துல சாத்தியகி துரோணர் கூட தீவிரமா சண்டையில ஈடுபட்டான். துரோணர் எய்த எல்லா அம்புகளையும் சாமர்த்தியமா தடுத்து அவரை அர்ஜுனன் கிட்ட போகாம தடுத்தான். திருஷ்டத்யும்னனும் அங்க வந்து துரோணர் கூட சண்டை போட்டு சாத்தியகிக்கு உதவி பண்றான். யுதிஷ்டிரன் அவர்களுக்கு உதவி பண்றதுக்காக பீமனையும் அங்க அனுப்பி வைக்கிறான். அவனும் அங்க போய் துரோணர் கூட சண்டை போடுறான். போற வழியில இருந்த படைகள் எல்லாத்தையும் நாசம் பண்றான். ரொம்ப கோபாவேசமா துரோணர்கிட்ட சண்டை போட்டு அவரோட தேரை சுக்கு நூறா உடைச்சு தள்ளிடுறான். அவனோட அந்த ருத்ர தாண்டவம் துரோணருக்கே ஒரு விதமான கலக்கத்தை ஏற்படுத்திட்டு.
ஒரு கட்டத்துல பீமன் கர்ணன் கூடயும் சாத்தியகி பூரிஸ்ரவசோடையும் அர்ஜுனன் ஜெயத்ரதன் கூடயும் சண்டை போட்டாங்க. இதுல கர்ணன் மேல ரொம்ப கோபமா இருந்த பீமன் அவனை ரொம்பவே மூர்க்கத்தனமா தாக்கி சண்டை போடுறான். கர்ணனை காப்பாத்த துரியோதனனால அனுப்பி வைக்கப்பட்ட அவனுடைய சகோதரர்கள் பல பேரு பீமனுடைய கோர யுத்தத்துல பலியாயிடுறாங்க. சாத்தியகியும் பூரி பூரிஸ்ரவசும் ரொம்ப கடுமையா சண்டை போடுறாங்க. ஒரு சமயத்துல பூரிஸ்ரவஸ் சாத்தியகிய கீழே சாச்சு அவனோட தலைமுடியை பிடிச்சு இழுத்து அவன் நெஞ்சில கால் வச்சு அழுத்தி கொல்ல பாக்குறான். அப்போ அதை பார்த்த அர்ஜுனன் பூரிஸ்ரவஸ் மேல ஒரு அம்பை எய்து அவனோட வலது கையை வெட்டிடுறான். இதை பார்த்து கோபமான பூரிஸ்ரவஸ் அர்ஜுனன் இந்த மாதிரி முறை தவறி தன் கூட சண்டை போடுறது கேவலமானதுன்னு சொல்றான். ஆனா அதுக்கு அர்ஜுனன் முந்தின நாள் சண்டையில முறத்த முறை தவறி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தன்னோட மகனை நயவஞ்சமா கொன்ன போதே போர் முறைகள் மீறப்பட்டு விட்டதுன்னு விளக்கம் சொல்றான். அப்போ தரையிலிருந்து எழுந்த சாத்தியகி தன்னோட வாளால பூரிஸ்ரவசோட தலையை வெட்டி கொன்னுடுறான். யுத்தம் முடியிற நேரம் நெருங்கிறத தெரிஞ்ச அர்ஜுனன் ரொம்ப வேகமா ஜெயத்ரதன் கிட்ட போய் அவன் கூட சண்டை போடுறான். அவனோட கோரமான யுத்தத்துக்கு ஜெயத்ரதனால பதில் சொல்ல முடியாம திணறி போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்போ கிருஷ்ணர் ஒரு உபாயம் பண்ணி தன்னோட சக்கராயுதத்தால சூரியனை கொஞ்ச நேரம் மறைச்சு வைக்கிறாரு. இது தெரியாத ஜெயத்ரதன் சூரியன் மறைஞ்சிட்டதா நினைச்சு அர்ஜுனன் முன்னாடி நேருக்கு நேர் வந்து அவனை பார்த்து ஏளனமா சிரிக்கிறான். அர்ஜுனன் தோத்துட்டதாகவும் உடனே சபதப்படி அவன் உயிர் விடணும்னு சொல்றான். ஆனா கிருஷ்ணர் தன்னோட சக்கராயுதத்தை விலக்கி மறுபடியும் சூரியனை வர வைக்கிறாரு. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஜெயத்ரதன் உயிருக்கு பயந்து திரும்பி ஓடுறான். ஆனா தன்னோட சபதத்தை முடிக்கிறதுல ரொம்ப தீர்மானமா இருந்த அர்ஜுனன் தன்னோட திவ்ய ஆயுதமான பாசுபதாஸ்திரத்தை எய்து ஜெயத்ரதனோட தலையை கொய்திடுறான். அப்போ கிருஷ்ணர் அந்த தலையை கீழே விழாம பார்த்துக்கணும்னு அதை ஜெயத்ரதனோட தந்தையான விருத்தாக்ஷத்திரன் மடியில விழும்படி செய்யவும் சொல்றாரு. ஜெயத்ரதன் வாங்கின ஒரு வரத்தால யார் அவனோட தலையை தரையில விழ வைக்கிறாங்களோ அவங்களோட தலையும் வெடிச்சு செதறிடும்னு சொல்றாரு. அவர் சொன்னபடியே அர்ஜுனனும் ஜெயத்ரதனோட வெட்டப்பட்ட தலைய தவம் பண்ணிட்டு இருந்த அவனோட அப்பா மடியில விழற மாதிரி செய்யறான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அவரும் கோபமா அந்த தலையை தரையில தள்ளிவிட சாபத்தின்படி அவரோட தலையும் வெடிச்சு செதறி செத்து போயிடுறாரு. ஜெயத்ரதன் இறந்த உடனே பாண்டவர்கள் படை ரொம்பவே மகிழ்ச்சியா ஆரவாரம் செய்யறாங்க. கௌரவ படைகள் நிலை குலைஞ்சு பின்வாங்குறாங்க. ஜெயத்ரதனோட மரணம் துரியோதனனை ரொம்பவே பாதிச்சுது. அதனால துரோணரை மறுபடியும் கடுமையா சண்டை போடும்படி சொல்றான்.
அவரும் அந்த மாதிரியே செய்ய ஏற்பாடு பண்றாரு. அன்னைக்கு சண்டையானது சூரியாஸ்தமனத்துக்கு பிறகும் கூட போர் முறைகளையெல்லாம் மீறி நடந்தது. இரவு நேர சண்டையும் ரொம்ப கோரமா இருந்தது. குறிப்பா அசுரனான கடோத்கஜன் தன்னோட அசுரப்படைகள் மூலமா கௌரவர்களை நிலக்குலைய செய்யறான். அசுரர்களுக்கு இரவு நேரத்துல கூடுதல் பலம் வரும் என்பதாலேயே அவனையும் அவனோட படைகளையும் தடுக்க முடியாம துரோணரும் மற்றவர்களும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. கடோத்கஜனை யாராலும் தடுக்க முடியல. அவனோட படைகள் கௌரவ சேனையை ரொம்பவே அழிச்சிடுறாங்க. இதை பார்த்து துரியோதனன் கர்ணன் கிட்ட போய் அவனை தடுத்து நிறுத்தி அழிக்கும்படி சொல்றான். அதுக்காக அவனோட சக்தி ஆயுதத்தை பயன்படுத்தணும்னு சொல்றான். இந்த சக்தி ஆயுதம் இந்திரனால கர்ணனுக்கு கொடுக்கப்பட்டது. அதை கர்ணன் அர்ஜுனனை கொல்றதுக்காக வச்சிருந்தான். ஆனா இப்போ துரியோதனன் கேட்டுண்டதால அதை ஏவி அவன் கடோத்கஜனை கொன்னுடுறான். இந்த சக்தி ஆயுதம் ஒரே ஒரு தடவை தான் பயன்படும்னு இந்திரன் சொல்லி இருந்ததால அதை மறுபடியும் கர்ணனால பயன்படுத்த முடியாம போயிடுறது. பதினைந்தாம் நாள் சண்டை ரொம்ப பரபரப்பா ஆரம்பிச்சுது. துரோணர் பத்மவியூகத்தையும் பாண்டவர்கள் வஜ்ரவியூகத்தையும் அமைச்சாங்க. அன்னைக்கு அர்ஜுனன் குரு துரோணரை ரொம்பவே ஆக்ரோஷமா எதிர்த்து சண்டை போடுறான். துரோணரும் அவனோட சண்டைக்கு சமமா எதிர்த்து சண்டை போடுறாரு. ஒரு கட்டத்துல அவர் அர்ஜுனனை அழிக்கிறதுக்கு பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தவும் தீர்மானிக்கிறாரு. இதை தெரிஞ்ச கிருஷ்ணர் பிரம்மாஸ்திரத்திலேருந்து அர்ஜுனனால தப்பிக்க முடியாதுன்னு நினைச்சு வேற ஏதாவது தந்திரமான வழியில துரோணரை சாய்க்கலாம்னு நினைக்கிறாரு. அவரோட ஏற்பாட்டின்படி பீமன் கௌரவ படையிலிருந்த அஸ்வத்தாமன் என்கிற ஒரு பலம் பொருந்திய யானை கூட சண்டை போட்டு அதன் தலையில கதையால அடிச்சு கொன்னுடுறான். அவன் துரோணர் முன்னாடி வந்து தான் அஸ்வத்தாமனை கொன்னுட்டேன்னு சொல்றான். துரோணரோட மகனான அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் படையோட வேற ஒரு இடத்துல சண்டை போட்டுட்டு இருந்தான். பீமன் இந்த மாதிரி சொன்ன உடனே அதை நம்பாத துரோணர் யுதிஷ்டிரன் கிட்ட அஸ்வத்தாமன் இறந்தது உண்மைதானான்னு கேட்கிறாரு. அதுக்கு யுதிஷ்டிரனும் அஸ்வத்தாமன் என்கிற யானை இறந்து விட்டதா சொல்றான். ஆனா அப்போ கிருஷ்ணர் தன்னோட சங்கை எடுத்து ஊதுறாரு. அந்த சத்தத்துல யுதிஷ்டிரன் சொன்ன யானைங்கிற வார்த்தை துரோணர் காதுல விழாம போயிடுறது. தன்னோட மகனான அஸ்வத்தாமன் தான் சண்டையில செத்து போயிட்டான்னு நினைச்சு மகன் மீது ரொம்பவே பாசம் கொண்டிருந்த துரோணர் தன்னோட ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டுட்டு நில கொலைஞ்சு போயிடுறாரு. இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துன்னு இருந்த திருஷ்டத்யும்னன் தன்னோட வாளால துரோணர் தலையை வெட்டி அவரை கொன்னுடுறான். இதை கேள்விப்பட்ட அஸ்வத்தாமன் அங்க கோபமா வந்து மிக சக்தி வாய்ந்த நாராயண அஸ்திரத்தை பாண்டவ படைகள் மேலே ஏவி விடுறான். இந்த அஸ்திரம் தன்னை எதிர்த்து ஆயுதம் ஏந்தியவர்கள் அனைவரையும் அழிச்சிடும்னோ, ஆனா ஆயுதம் துறந்து அதை வணங்கினா அது ஒன்றும் செய்யாதுன்னு தெரிஞ்ச கிருஷ்ணர் பாண்டவர்களை தங்களோட ஆயுதங்களை கீழே போட்டுட்டு அதை வணங்கும்படி சொல்றாரு. அவங்களும் அதே மாதிரி செய்ய அந்த ஆயுதமும் அவங்களோட சண்டை போடாம விலகி போயிடுறது. அப்போ வியாசமுனிவர் அங்க வந்து அஸ்வத்தாமன் கிட்ட, உன் தந்தை துரோணரோட உலக வாழ்க்கை முடிஞ்சு போயிடுத்துன்னோ அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னோ ஆறுதல் சொல்றாரு. இப்படியா பதினைந்தாம் நாள் யுத்தம் முடிவுக்கு வந்தது. இதோட துரோண பர்வத்தை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் கர்ண பர்வத்தில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.